இயேசு மிகவும் நல்லவர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தர் நம்முடைய நல் மேய்ப்பராக இருக்கின்றார். அவருடைய கரம் நமக்கு பல நன்மையான காரியங்களை செய்கின்றது. நித்தமும் வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று வழி நடத்தி செல்கின்றது. தாவீது தன்னுடைய எல்லா ஆபத்தான சூழ்நிலைகளிலும் மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவங்களிலும் பதறவில்லை. சவுல் போன்று அநேக சத்துருக்கள் தீங்கு செய்ய பின் தொடர்வதைக் கண்டு தனக்கு உண்டான எல்லா பயத்திலும் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்ற தைரியத்தோடு இருந்தான். மரண இருள் என்பது உண்மையான மரணம் அல்ல, மரணத்தை பற்றிய மாயையான தோற்றம். அவைகளிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை என்னும் கோல் நம்மை தேற்றும். பொல்லாதவர்களின் பொல்லாப்புகளுக்கு நாம் பயப்படாதிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது கோலும் உமது தடியும் எங்களை தேற்றுகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.